Hi friends, welcome to our channel my cooking journey. இன்றைக்கி நம்ம சேனலில் அடிக்கிற வெயிலுக்கு நல்லா இதமாக உடல் குளிர்ச்சியாகக்கூடிய ஈஸியாக செய்யக்கூடிய அதே நேரத்திலேயே சுவையும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான பாயாசம் ரெசிபி தாங்க உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு குக்கர் எடுத்துக்கலாங்க. அதில் 1 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்கேங்க. இந்த பாசிப்பருப்பு வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு இருக்குது. இந்த பாசிப்பருப்பை வந்து நல்லா இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இது வந்து இது போல் நான் வீடியோவில் காமிச்ச மாதிரியே நல்லா இது போல் வறுத்து எடுத்துக்கலாங்க. நம்ம பாசிப்பருப்பை இது போல் வறுத்து பாயாசம் செய்யும்போது நல்லா சுவையாக இருக்குங்க. அதனால தான் இப்போ பாருங்கள், நம்ம பாசிப்பருப்பு வறுபட்டுடுச்சிங்க. இந்த பச்சை மணம் போய் நல்லா கமகமாக நல்ல ஸ்மெல் வருது. இந்த நேரத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாங்க. இதை வந்து நல்லா ரெண்டு அல்லது 3 தடவை கழுவிட்டு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கடுத்து அதே ஸ்டவ் பற்ற வச்சு நான் வந்து குக்கர் வச்சுருக்கேங்க. அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேங்க. அந்த நெய்யில் வந்து ஒரு 10 பாதாம் எடுத்துருக்கேங்க. அதையும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதை கொஞ்சம் லைட்டாக வறுப்பட்ட உடனே அதனுடைய திராட்சையும் சேர்த்துக்கலாங்க. திராட்சையும் சேர்த்து நல்லா வறுத்துடலாம். வறுத்து எடுத்து இதை ஒரு கப்பில் மாற்றிக்கலாங்க. உங்கள்கிட்ட முந்திரி இருந்தால் முந்திரியும் சேர்த்துக்கலாங்க. முந்திரி சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து நான் வந்து அதே குக்கரில் வந்து நல்லா ஒரு 2லேருந்து 3 தடவை வந்து பாசிப்பருப்பு நல்லா கழுவி வச்சுருக்கேங்க. அந்த கழுவி வச்ச பாசிப்பருப்பை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு 2 கப் அளவுக்கு, நம்ம பாசிப்பருப்பு 1 கப் எடுத்தோம் இல்லையா, ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இது போல் பாருங்கள், நல்லா கலந்து கொடுத்து மூடி போட்டு மூடி ஒரு 2லேருந்து ஒரு 3 விசில் விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட பாசிப்பருப்பு ஒரு 3 விசில் வந்துடுச்சுங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுட்டேன். அதுக்கு அடுத்ததாக இதுக்கு வந்து வெல்லம் எடுத்துக்கிட்டேங்க. ஸ்டவ் பற்ற வச்சு திரும்ப ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேன். அதில் 1 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்கேங்க.
ஒரு கப்பு வெல்லம் எடுத்து அதுக்கு வந்து ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. தண்ணி சேர்த்து இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. இதில் இருக்கிற மண் தூசியெல்லாம் போகிறதுக்காக தான் இதை வந்து அப்புறமா நம்ம வடிகட்டி தான் சேர்க்க போகிறோம். அதுக்காக தான் இப்போ நம்ம வெல்லமும் கரைஞ்சிருச்சுங்க. அதுக்கடுத்து நம்ம வந்து நம்மளோட பாசிப்பருப்பு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாசிப்பருப்பு நல்லா வெந்திருக்குங்க. ஒரு 3 விசில் விட்டுருந்தேன், ரொம்ப நல்லா வெந்திருந்தது. அதை வந்து இந்த கரண்டியை வச்சு நல்லா இது போல் மேஷ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா மேஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து வெள்ளை கரைசல் வச்சுருந்தோம் இல்லையா, கரைச்சி வச்ச வெள்ளை கரைசலை அதில் வடிகட்டி சேர்த்துக்கலாங்க. வடிகட்டி சேர்த்து வந்து நல்லா வந்து கொதிக்க வேணுங்க. ஸ்டவ் பற்ற வச்சு நல்லா இது ரெண்டுமே சேர்ந்து இந்த பாசிப்பருப்பும் வெல்லமும் நல்லா சேர்ந்து நல்லா கொதிக்கணுங்க. கொதித்து வேகணுங்க. இது போல் வேக வச்சுக்கலாம். இந்த நேரத்தில் ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கடுத்து நான் வந்து ஏலக்காய் பவுடர் சேர்த்துருக்கேங்க. ரெண்டையும் சேர்த்து இது போல் நல்லா வேக வச்சிடலாங்க. கொதிக்க விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து ஒரு கப் அளவுக்கு நான் வந்து பால் வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கேங்க. நல்லா காய்ச்சின கெட்டியான பால் சேர்த்துருக்கேன். ஒரு 3/4 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து இது போல் சேர்த்து கலந்துக்கலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தாங்க பால் சேர்க்கணும். பால் சேர்த்தா தான் நமக்கு வந்து சுவை நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து நம்ம வறுத்து வச்சுருந்த பாதாம் திராட்சையும் அப்படி சேர்த்துட்டு கலந்து விட்டால் நமக்கு அருமையான பாசிப்பருப்பு பால் பாயாசம் ரெடிங்க. இப்போ நான் இதை சர்விங் பவுலில் சர்வ் பண்ண போகிறேங்க. இப்போ வந்து நம்ம பாயாசம் கன்சிஸ்டன்சி இது மாதிரி இருக்கும். போக போக கொஞ்சம் கெட்டியாகுங்க. ஒவ்வொரு ஸ்பூனும் சாப்பிடும்போது அவ்வளவு ருசியாக இருக்குங்க. தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெயிலுக்கு காஃபி டீ பதிலாக நீங்கள் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள் friends. Thank you for the வாட்சிங் கைஸ்.